வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு மாடல் ப்ளவுஸ் எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். புதுசாக தைக்கிறவங்களும் ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருப்பேன். இதுக்காக வந்து ரெட்டு கலரில் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ப்ளவுஸோட பீஸ் பார்த்திங்கன்னா நல்லா மெரூன் கலரில் இருக்குது. அதுக்காக நம்ம வந்து மாடல் வைக்கிறதுக்கு எல்லோ கலர் கிளாத் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 1/4 மீட்டர் அளவுக்கு கிளாத் எடுத்தீங்க அப்படின்னா தான் தைக்கிறதுக்கு கொஞ்சம் தாராளமாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்து வச்சுடுங்க. இப்போது நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 8.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட போகிறேன். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் ப்ளவுஸ் தான், ஆனால் கொஞ்சம் டீப்பாக கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி 8.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். 2.5 இன்ச்சு அகலம் வந்து வச்சுருக்கேன். மேலேயும் 2.5 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுக்கிட போகிறேன். இனி இதுக்குள்ளே தான் நம்ம வந்து கழுத்தை வந்து வரைய போகிறோம். கொஞ்சம் பானை கழுத்து மாதிரி கேட்டிருந்தாங்க. உள்ள மேலே வந்து கொஞ்சம் உள்பக்கமாக வளைஞ்சி கீழே வரும்போது கொஞ்சம் அகலமாக வர்ற மாதிரி. ஒவ்வொருத்தரோட நெக்கோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து நம்ம அகலங்களை வந்து கொஞ்சம் கூடுதல் படுத்தி எடுக்கலாம், நல்லாயிருக்கும். இது ரொம்ப சின்ன சைஸ் ப்ளவுஸ் தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு 30 இன்ச்சு அந்த சைஸுக்கும் உள்ளே தான் இருக்கும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ண முடியும். உங்களோட நெக்கோட அளவுகள் எந்த மாதிரி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அளவுகளை மார்க் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நான் அந்த வளைவில் கட் பண்ணி எடுத்துட்டேன். லைனிங்கில் தான் முதல்ல கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நல்ல கிளாத் இருக்குல்லையே அதிலேயும் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். கேன்வாஸ் எதுவுமே வைக்கல, நார்மலாக நம்ம வந்து தையல் போட்டு திருப்ப போகிறோம். இப்போ இதில் முதுகுல நம்ம மடித்து தைப்போம் பாருங்கள், அதுக்கு நார்மலாக 1.5 இன்ச்சு விடுவோம் இல்லையா, நான் வந்து 1/2 இன்ச்சு தான் விட்டுருக்கேன். ஏன்னா முதுகுலையும் தையல் போட்டுட்டு அப்படியே வந்து மேலேயும் கீழே தையல் போட்டதுக்கப்புறமா திருப்பி எடுக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி இருக்கும். அவசர நேரங்களில் நமக்கு டக்குனு ஒரு மாடல் ப்ளவுஸ் தைக்கணும்னா இந்த மாதிரி தைக்கலாம். இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் வச்சுட்டு 1/4 இன்ச்சு அளவுக்கு லைனிங்கோட அளவுக்கு சுற்றி தையல் போட்டு கழுத்தில் தையல் போட்டு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா உள் பக்கமாக நின்று எக்ஸ்ட்ரா அந்த பிசுறு இருக்கும் பாருங்க, அதெல்லாம் சரியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கீழேயும் அந்த இடுப்பு பகுதியில் 1/2 இன்ச்சு அளவுக்கு அப்படியே தையல் போட்டு விட போகிறேன். இப்போ அந்த கழுத்தோட வளைவுகள் இருக்குல்லையா, எல்லா இடங்களையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் திருப்புறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கட் பண்ணாமல் திருப்புனீங்க அப்படின்னா திரும்பி வரவே செய்யாது, தையல் எல்லாமே டக்கு டக்குன்னு விடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த ரெண்டு கிளாத்துக்கு நடுவுலையும் கையை வந்து உள்பக்கமாக விட்டுட்டு அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளாத்தை அப்படியே பொறுமையாக எடுக்கலாம். அந்த முதுகில் வந்து கொஞ்சம் இடம் தான் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கிட போகிறேன். ரொம்ப இழுத்து எடுத்தோம் அப்படின்னா அந்த நெக்கில் கட் பண்ணி விட்டுருப்போம் பாருங்க, அந்த இடத்துல வந்து தையல் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி திருப்பி எடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக திருப்பி எடுங்க, ரொம்ப நீட்டாக வரும். அதுக்கப்புறமா அந்த கழுத்து பகுதி இருக்குது பாருங்கள், இதில் வந்து நம்ம அந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு நம்ம எந்த மாதிரி கட் பண்ணியிருந்தோமோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டு அந்த விளிம்பில் தையல் போட்டோம் அப்படின்னா அந்த வளைவுகள் வந்து ரொம்ப அழகாக வரும். கேன்வாஸ் வச்சு தைக்கணும் அப்படின்ட்டு அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஒரு சில கிளாத்துகளுக்கு வந்து நம்ம கேன்வாஸ் இல்லாமே அழகாக தைக்கலாம். இப்போ கழுத்தில் வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா நான் பொறுமையாக தான் தையல் போட்டிருப்பீங்க, பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இந்த சின்ன சைஸ் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு தான் அந்த நெக்கோட வளைவு வந்து வந்திருக்கு. இனிமேல் நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த வளைவுகள் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இடுப்பு பகுதியிலையும் இந்த லைனிங்கும் நல்ல கிளாத்தையும் சுருக்கம் இல்லாமல் லைனிங்கும் மேலே தெரியக்கூடாது. அந்த மாதிரி ரெண்டு கிளாத்தையும் அழகாக பிடிச்சிட்டு விளிம்பில் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறமா சைடுலலாம் நம்ம லைனிங்கில் எப்போவுமே ஜாயின் பண்ணுவோம் பாருங்க, அதே மாதிரி ஒரு ஜாயின் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த லைனிங்கை விட்டு வெளியில் நிற்கக்கூடிய கிளாத் இருக்குது பாருங்க, எல்லாத்தையுமே ஒன்று போல் கட் பண்ணி எடுத்து வச்சுடலாம். இப்போ முதுகு பீஸில் எல்லா வேலையும் முடிஞ்சாச்சா. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அந்த எல்லோ கலர் கிளாத் எடுத்திருந்தேன் பாருங்க, அதில் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 பீஸ் நீள நீளமாக நேர் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் 2 இன்ச்சு அகலத்துக்கு. இப்போ அந்த பீஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஜாயின் போட்டு எடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 மீட்டர் அளவுக்கு நீளத்துக்கு நான் வந்து இந்த கிளாத் வந்து எடுத்திருப்பேன். ஒவ்வொரு கழுத்தோட அளவு பொறுத்தும் இதோட நீளம் வந்து அதிகமாகும். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த மாதிரி தச்சு பார்த்துட்டு துண்டு காணாமல் இருந்தது அப்படின்னா மறுபடியும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட இந்த மாடல் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஜாயின் போட்டிருந்தேன் பாருங்க, அந்த பிசுறு எதுவுமே வந்து வெளியில் தெரியாத உள்பக்கம் இருக்கிற மாதிரி இந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு அந்த பிசுறு வருது பாருங்க, அந்த இடங்கள்ல ஒரு தையல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த தையல் போட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் கிளாத் வந்து சரியில்லைன்னா கொஞ்சம் நெளிவு சுழிவு தெரியும். அது வந்து எல்லாமே ஒன்றா இருக்கிற மாதிரி ரொம்ப பிசுறு இல்லாத மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டு ஒரே மாதிரி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த நம்ம ஏற்கனவே தையல் போட்டோம் பாருங்கள், அந்த பகுதியில் பிசுறு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம வந்து மிஷினில் வச்சுட்டு ஒவ்வொரு அரை இன்ச்சுக்கும் ஒவ்வொரு சுருக்கு வந்து வச்சு தைச்சிடலாம். இந்த சுருக்கம் வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து எந்த அளவுக்கு கிளாத் எடுத்துருக்கோமோ அது வரைக்கும் இதே மாதிரி ஒரே லெவலில் ஒரு பின் ஊசி வந்து கையில் எடுத்து வச்சுடுங்க. கொஞ்சம் அப்படியே விழ தள்ளி தள்ளி விட்டோன்னா நமக்கு ஒரே லெவலில் வரும். கொஞ்சம் நுணுக்கமாக செய்யும்போது அந்த ஊசியில் கைகள் வந்து பற்றாத அளவுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒன்று வச்சுட்டு தள்ளி தள்ளி விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஒரு சில பிரச்சனைகள் வரும். எனக்கு வரும், உங்களுக்கு வருதா இல்லையான்னு தெரியல. எனக்கு வந்து எப்பமாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துடும். இப்போ எல்லாமே நான் வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். நம்ம வந்து கழுத்தில் தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து வச்சு செக் பண்ணி பார்த்துடணும், நம்ம எடுத்திருக்க பீஸ் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா இன்னுமே இதே மாதிரி கிளாத்தை வந்து ரெடி பண்ணி இதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு சுருக்கங்கள் வந்து வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் வந்து எடுத்திருந்தது கரெக்டாக இருந்தது. நான் வந்து அந்த நெக்கில் இருந்து ஒரு பாயிண்ட் அளவுக்கு வெளியில் தான் வச்சு தைச்சிருக்கேன். தைக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ப்ளவுஸோட கிளாத் வந்து கொஞ்சம் தெரியுது பாருங்கள் நெக்கில். அதுக்கு கொஞ்சம் இறக்கி தான் நான் இந்த கிளாத்தை அப்படியே வச்சு நெக்கோட சைஸுக்கே அப்படியே பொறுமையாக இந்த கிளாத்தை வந்து ரொம்ப இழுக்காமல் ஃப்ரீயாக விட்டு தைச்சிட்ருக்கேன். இப்போ வந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் வந்ததுமே தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடியது கொஞ்சம் தான் வந்திருக்கு பாருங்கள். இதை கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ எப்படி இருக்குது, ஏதாவது எங்கேயாவது பிசுறு நின்றுதுன்னா பிசுறெல்லாம் தட்டி விட்டு எடுத்துடுங்க. அதுக்கப்புறமா ஒரு காப்பர் லேஸ் வந்து எடுத்திருக்கேன். ஒரு அரை இன்ச்சுக்கும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இந்த லேஸ் வந்து நல்லா வளையிற மாதிரி தன்மையாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துடுங்க. ரொம்ப திக்காக மட்டை மாதிரி ஸ்டோன் வச்சதெல்லாம் வச்சு தைச்சிங்க அப்படின்னா அந்தளவுக்கு வளைஞ்சு வராது, கழுத்தோட சைஸ் வந்து மாறிடும். அதே மாதிரி இந்த லேஸ் தைக்கும் போதுமே எங்கேயுமே டைட்டாக பிடிச்சி இழுக்காதீங்க. நல்லா ஃப்ரீயாக விட்டு நெக்கோட வளைவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் பொறுமையாக அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் வச்சு தைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வரும். இப்போ இந்த லேஸுமே அந்த பிசுறு தெரியாத அளவுக்கு கம்ப்ளீட்டாக எங்கேயுமே தெரியக்கூடாது அந்த மாதிரி கவர் பண்ணி ஒரு தையல் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கத்தில் இன்னொரு தையல் வந்து போட்டு விட்டுட போகிறேன். இப்போ வந்து நம்ம அந்த சுருக்கு சுருக்கமாக வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள். இதை வந்து மடித்து வச்சு பீடு வச்சு தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம், இல்லைனா அப்படியே கூட விட்டுறலாம். ஏன்னா ரொம்ப பெருசாக இல்லை, இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த பீடு வச்சு தைக்கிறதா இருந்தால் நம்மளுக்கு டைமும் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதோட அது தைக்கிற வேலை எல்லாமே அதிகமாக வரும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரூபா வாங்குறதையும் கொஞ்சம் கவனித்து வாங்கணும். இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக வாங்கிடலாம். நார்மலாக அப்படின்னா நம்ம ஒரு ப்ளவுஸு தைக்கிறத விட ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கலாம். பீடு வச்சு தைச்சிங்க அப்படின்னா கூட இன்னுமே ஒரு 50 ரூபா 60 ரூபா எக்ஸ்ட்ரா சேர்த்து வாங்கணும். அதை மாதிரி கணக்கு பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரோப் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நார்மலாக ரெடி பண்ணுற ரோப் தான் அது. வந்து நம்ம கயிறு லேஸ் இருக்குல்ல, அது வந்து வச்சுட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் அந்த ஷோல்டர்லேருந்து கீழே ஒரு 2.5 இன்ச்சுக்கு கீழே இறக்கி நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு அந்த இடங்களில் வந்து வச்சு ஒரு தையல் போட்டுடலாம். ரொம்ப மேலே வச்சு தைச்சிடாதீங்க. இந்த துணி வந்து உடுத்ததுக்கப்புறமா கழுத்தை ஒட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வச்சா நல்லா இருக்காது. அதனால கண்டிப்பாக ஒரு 2.5 இன்ச்சுக்கு கீழே இறக்கி வச்சு தைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மாடல் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து மாடல் ப்ளவுஸ் வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எப்போவுமே நம்ம ரெகுலராக தைக்கக்கூடிய ஒரு மாடல் தான் அப்படின்னாலும் அவசரத்துக்கு டக்குன்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஈஸியாக சிம்பிளாக ஒரு கம்மியான பட்ஜெட்டில் தைக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு கலர் காம்பினேஷனில் தைச்சிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப லுக்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.